தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். திருநெல்வேலி பெரியார் பேருந்து நிலைய சந்திப்பில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல்வர் ஆறுதல் கூறி அவர்களுக்கு முகாம்களில் செய்து தரப்பட்டுள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்து முகாம்களில் தங்கியுள்ள சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அரிசி, வேட்டி, சேலை, போர்வை, பாய், பிஸ்கட் மற்றும் ரொட்டி, பால் பவுடர், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார். மேலும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை விரைந்து முடித்திட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிலையில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் வழங்கப்படும் என்றும், கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதை கருத்தில் கொண்டு அங்குள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் ஆய்வு மேற்கொண்ட பின் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ராகுல் அராஃபத் குழு நிறுவனங்களின் குடும்பத்தார்கள் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் வெள்ள நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. கடந்த மூன்று நாட்களாக தென் மாவட்டங்களில் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்தது. இதனால் நெல்லை மாவட்டம் முழுவதும் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மேலும் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் மிகவும் பாதிப்படைந்து இதனால் பாதிப்படைந்த பொதுமக்கள் அரசு பள்ளி மற்றும் மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் வர்த்தக பிரிவு மாநில தலைவர் விஜய் வசந்த் ஆலோசனையின்படி திருப்பூர் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணன், வர்த்தக பிரிவு தலைவர் ஷேக் தாவூத், பொருளாளர் ராகுல் அராஃபத், பெருந்துறை பேரூராட்சி இரண்டாவது வார்டு உறுப்பினர் பசிரியா பேகம் மற்றும் மாநகர மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு வெள்ள நிவாரணப் பொருட்களை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் டிசம்பர் இருபத்தி மூன்று அன்று வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறுவதை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் கூடுதல் ரயில்கள் நின்று செல்லும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் சென்னையில் இருந்து மாலை ஐந்து இருபது மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், கன்னியாகுமரியில் இருந்து மாலை ஐந்து ஐம்பதுக்கு புறப்படும் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ஆகியவை ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் முறையே இரவு ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணி மற்றும் அதிகாலை பனிரெண்டு ஐம்பத்தி மூன்றுக்கு நின்று செல்லும். இதேபோல டிசம்பர் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் சென்னையில் இருந்து மாலை ஐந்து மணிக்கு புறப்படும் செங்கோட்டை வழி கொல்லம் எக்ஸ்பிரஸ், கொல்லத்தில் இருந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு புறப்படும் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ஆகியவை ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் ஒரு நிமிடம் முறையே இரவு ஒன்பது இருபது மணி மற்றும் ஒன்பது முப்பத்தி மணி நின்று செல்லும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.
திருச்சி காவேரி மகளிர் கல்லூரியில் கிரீன் என்விரான்மெண்ட் மேக்கிங் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் கல்லூரி மாணவியர்களுக்காக சிக்ஸ் ஜி ஓவியப் போட்டியும் நடைபெற்றது. காவேரி மகளிர் கல்லூரியின் சேய் சங்கமான காவேரி மகளிர் கல்லூரி லியோ சங்கமும் திருச்சிராப்பள்ளி லயன்ஸ் சங்கமும் இணைந்து நடத்திய இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இயற்கை வேளாண் ஆராய்ச்சியாளர் பி என் ரஹமத்துல்லா அவர்கள் தலைமையில் ஐநூறு மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நடைபெற்ற ஓவியப் போட்டியில் இருபத்தி மூன்று மாணவியர் பங்கு பெற்று நான்கு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு வெற்றியாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். லியோ சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பொறுப்பாளர்களும் மற்றும் லியோ ஒருங்கிணைப்பாளர்களும் திருச்சிராப்பள்ளி ராக் சிட்டி லயன்ஸ் சங்கம் சார்பாக தலைவர், பொருளாளர் மற்றும் மூத்த உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த். ராஜபாளையம் தொகுதியில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் முதல் தொடக்க முகாமாக ராஜபாளையம் நகராட்சி மூன்று, நான்கு, ஐந்து, பதினைந்து, பதினாறு, பதினேழு போன்ற வார்டுகளை ஒருங்கிணைத்து பசும்பொன் திருமண மண்டபத்தில் பொறுப்பு அலுவலரான துணை ஆட்சியர் கார்த்திகேயனி அவர்கள் முன்னிலையில் எம்எல்ஏ எஸ் தங்கப்பாண்டியன் அவர்களும் நகராட்சி சேர்மன் பவித்ரா ஷியாம் அவர்களும் பதினாறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுவை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் ராமச்சந்திரன், நகர செயலாளர் ராமமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர்கள், பதினாறு துறை சார்ந்த அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக மாரியப்பன். ஸ்ரீ அயோத்தி ராமஜென்ம பூமிக்கு புனித நீர் எடுக்கும் வைபவம் விஸ்வ இந்து பரிஷத் விருதுநகர் ஜில்லா சார்பாக மற்றும் பரிவார் அமைப்புகள் ஸ்ரீ சடகோப ராமானுஜர் ஜூயர் சுவாமிகள் ஆசியுடன் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாயார் ஆண்டாள் திருக்கோயிலில் நடைபெற்றது. விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் இருந்து அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு புனித நீரானது திருச்சுழி ஔவைக்கடல் குண்டாறு அணையிலிருந்து சேகரிக்கப்பட்டு விசேஷ சிறப்பு பூஜை செய்த புனித நீரை விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஜி பாண்டுரங்கன் அவர்கள் தலைமையில் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சத்தியமித்ரன் செய்திக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் மாரிமுத்து.